எப்படி இருக்கிறது?
கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறது, ஆனால் பரவாயில்லை, ருசியாக இருக்கிறது.
நான் கேட்டது உன் கையில் இருக்கும் இந்த பழத்தை பற்றி இல்லை ராமா. நீ எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் நீ ஒரு உதவி செய்தாயே, அந்த புண்ணிய காரியத்தின் பலனை பற்றி கேட்டேன். எனக்கு ஒரு விஷயத்தை கூறு ராமா. ஒரு நிராதாரிக்கு உதவி செய்யும் போது உனக்கு எப்படி இருந்தது?
நிறைவாக இருந்தது முனிவரே. ஒருவருக்கு உதவி செய்ய யாருக்கு தான் மகிழ்ச்சியாக இருக்காது? அதிலும் கோபால் என் நண்பனின் தந்தை, அவருக்கு உதவி செய்வது என் கடமைதானே.
மனிதாபிமானம் காட்டுவதும் ஒரு கடமைதானே? அக்கடமையை செய்வது உன் தர்மம். உன் தந்தையின் நண்பர் போல இவ்வுலகில் இன்னும் எத்தனை ஆதரவற்ற மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு உன் தேவை இருக்கிறது. அவர்களுக்காக நீ ஏதேனும் செய்யலாமே.
அடடடடா, ஏன் என்னை மாட்டி விடுகிறீர்கள்? நானும் எல்லோரையும் போல ஒரு சாதாரண மனிதன் தான். என் பிரச்சனைகள் எனக்கு உண்டு, மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்வேன்?
உன் புத்தியை தீட்டி ஒரு மகத்தான காரியம் செய்த நீயா இப்படி பேசுகிறாய் ராமா? நீதானே சற்று நேரத்திற்கு முன்பு அந்த வியாபாரியின் அநியாயத்தையும் சூழ்ச்சியையும் எதிர்த்து நியாயத்திற்காக போராடினாய்.
ஏதோ ஒரு உணர்ச்சியில் செய்து விட்டேன். பதிலுக்கு என் உயிரை எடுக்கப் போகிறீர்களா? சரி, நான் ஓய்வெடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பிறகு சந்திப்போம்.
சரி, இனி நீ உழைக்க வேண்டிய அவசியம் இல்லாமலேயே உன் வாழ்நாள் முழுவதும் நீ ஓய்வெடுக்குமாறு நான் உனக்கு ஒரு வழி காட்டட்டுமா ராமா?
உழைக்காமலேயே கிடைக்குமா?
ஆம், உண்மைதான். பொன், பொருள், புகழ் எல்லாம் உன்னிடம் இருக்கும். அவையெல்லாம் உன்னிடம் கொட்டிக் கிடக்கும் போது நீ உழைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
ஒரு பேச்சுக்கு கூட உழைக்க வேண்டாமா?
100க்கு 100 உண்மை
என்றால் அம்மா, சாரதா, சாரதாவின் வீட்டார் அனைவரையும் திருப்திப்படுத்த எதுவும் செய்ய வேண்டாம்.
ஆம், என் வார்த்தைகளை நீ நம்பு.
அப்படி என்றால் அந்த உபாயம் என்னவென்று கூறுங்கள்.
நீ உடனடியாக காளிமாதா ஆலயத்திற்கு செல். அந்த தாயின் பாதங்களுக்கு உன்னை சமர்ப்பித்துக் கொள். நான் இப்பொழுது கூறப்போகும் மந்திரத்தை ஸ்ரத்தையுடன் ஜபம் செய். உன் வாழ்க்கையின் இலக்கும் அந்த பிரம்மன் எழுதிய உன் தலையெழுத்தும் உனக்கு தெளிவாக புரியும்.
ஜெய் மகாகாளி.
அம்மா மகாகாளி, ஹே லோகமாதா, என் பிரணாமங்களை ஏற்றுக்கொள் தாயே. எல்லாவற்றையும் அறிந்த தாய் நீ. நான் எதற்கு இங்கு வந்தேன் என்பதையும் அறிவாய். நான் உன்னை பூஜிக்க வந்துள்ளேன் அம்மா. உன்னை பிரசன்னம் செய்து கொள்ள என்னை நான் உனக்கு சமர்ப்பணம் செய்ய வந்துள்ளேன். நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை மன்னித்து விடு தாயே. ஜெய் மகாகாளி.
ॐ क्रीं कालिकायै नमो नमः। ॐ क्रीं कालिकायै नमो नमः। ॐ क्रीं कालिकायै नमो नमः। ॐ क्रीं कालिकायै नमो नमः।
அம்மா, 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 இந்த ராமகிருஷ்ணனோட வணக்கங்களை ஏத்துக்கோமா.
நல்லதே நடக்கும்.
சொல்லு ராமா, உனக்கு என்ன வேணும்?
உன்னோட தரிசனம் கிடைச்சதேமா. இந்த பிராமணனுக்கு அதை விட வேற என்ன வேணும்? நான் நினைச்சு கூட பார்க்கலமா இவ்வளவு சீக்கிரம் எனக்கு உன்னோட தரிசன பாக்கியம் கிடைக்கும்னு. எல்லாரும் சொல்லுவாங்க எத்தனையோ வருஷம் தவம் செஞ்சாதான் உங்களோட தரிசன பாக்கியம் கிடைக்கும்னு. ஆனா எனக்கு
நீதான் போன ஜென்மத்திலிருந்து உன்னுடைய தவத்தை ஆரம்பிச்சிட்டியே ராமா. இந்த ஜென்மத்துல மீதி இருந்த உன்னுடைய தவத்தை நீ முடிச்ச அவ்வளவுதான். என்னையே நீ சந்தோஷப்படுத்திட்ட. நீ ரொம்ப கெட்டிக்காரன்தான் ராமா.
உன்னை இப்படி பாக்குறதுலதாம்மா எனக்கும் சந்தோஷம். மகாகாளியோட கோப ரூபத்துல வந்து இந்த பிள்ளைய ஏமா பயமுறுத்தி விட்ட. இங்க பாரு, இன்னும் பயத்துல என் கையும் காலும் உடம்பும் எப்படி கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு இருக்குன்னு.
நீ எதுக்காக தேவையில்லாம பயப்படுற? என்னோட உக்ர ரூபத்தை பார்த்து யாரெல்லாம் பாவம் செய்யறாங்களோ அவங்க எல்லாரும் தான் பயப்படுவாங்க. எந்த தீங்கும் செய்யாத மனுஷங்க எதுக்காக என்ன பார்த்து பயப்படணும்?
அப்படி இருந்தாலும் பயமாதானமா இருக்கும். நாங்க உங்க பிள்ளைங்க இல்லையா? நான் இது வரைக்கும் உங்களை தெருக்கூத்துலயும் நாடகத்திலையும் பார்த்திருக்கேன், ஓவிய படங்கள்லயும் பார்த்திருக்கேன். ஆனா அதையெல்லாம் விட நீங்க நேர்ல இன்னும் அழகாவும் அன்பாவும் இருக்கீங்க. என்ன மன்னிச்சிருங்கம்மா, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு மனசுல ஆர்வமா இருக்கு. என்னோட உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு நீங்க சொன்னாதான் என்னால அந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்க முடியும்.
கேளு ராமா, நீ என்ன கேட்க ஆசைப்படுற?
அது அது வந்து நீங்க காளி ரூபத்துல பெருசா ரொம்ப பயங்கரமா இருப்பீங்க. சாதாரண ஜனங்களுக்கு ஜலதோஷம் ஜுரம்னு வந்தாலே ஒரு மூக்க வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. உங்களுக்கு எத்தனையோ முகங்கள், எத்தனையோ மூக்கு இருக்கு. அம்மா, உங்களுக்கு ஜலதோஷம் வந்துச்சுன்னா நீங்க எப்படி அத சமாளிக்கிறீங்கன்னு? அம்மா சிரிச்சிட்டாங்க, அம்மா சிரிச்சிட்டாங்க. அம்மா வணக்கம்மா, வணக்கம்மா, வணக்கம். அம்மா, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே நான் தான் முதல் ஆளா இருப்பேன். நீங்க இப்படி சிரிக்கிறத பாக்குற பாக்கியம் வேற யாருக்கு கிடைச்சிருக்கு?
நீ கேட்ட அந்த குழந்தைத்தனமான கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? இந்த மாதிரி கேள்விய உன்ன மாதிரி கள்ளம் கபடம் இல்லாத வெள்ள மனசு இருக்கிற பக்தன் தான் கேட்க முடியும். நான் அந்த விஷயத்தை பத்தி இது வரைக்கும் யோசிக்கவே இல்லை.
என் கையில இருக்கிற இந்த ரெண்டு கிண்ணத்துல எதையாவது ஒன்னு எடுத்துக்க ராமா. இந்த ரெண்டு கிண்ணத்திலையும் நான் உனக்கு கொடுக்க போற ஒவ்வொரு வரம் இருக்கு. என் வலது கையில இருக்கிற கிண்ணத்துல தயிர் இருக்கு, அதுல ஞான வரம் இருக்கு. என் இடது கையில இருக்கிற கிண்ணத்துல பால் இருக்கு, அதுல பொன்னும் பொருளும் இருக்கு. உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்க ராமா. ராமா, நீ என்ன வேலையை செஞ்சிருக்க?
என்ன மன்னிச்சிடுங்கம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. நான் என்ன பண்ணுவேன் நீங்களே சொல்லுங்கம்மா. நான் பணம் பொருளுக்கு ஆசைப்பட்டேன்னா எனக்கு ஞானம் கிடைக்காது. ஞானம் இல்லாம காசு பணம் இருந்து என்ன பயன்? ஒருவேளை ஞானம் இருக்கிற கோப்பையை எடுத்துக்கிட்டேன்னா காசு பணம் சம்பாதிக்க முடியாம தரித்திரத்துல வாழக்கூடிய ஞானம் கிடைச்சு என்ன பிரயோஜனம்? மனுஷனுக்கு ரெண்டுமே கிடைச்சாதானமா புண்ணியம், இல்லைன்னா ரெண்டுமே வீணா போயிடும்.
நீ உண்மையிலேயே கெட்டிக்காரன் தான் ராமா, ரொம்ப அறிவாளியும் கூட. சரி, உன் விருப்பப்படியே இன்னைக்கு நான் உனக்கு செல்வத்தையும் ஞானத்தையும் ரெண்டு வரத்தையும் தரேன். சகல வேத புராணங்களையும் காவியங்களையும் சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்து வாழ்க்கை முழுவதும் பொன்னும் பொருளும் புகழும் உனக்கு துணையாக இருக்கும். இனி வருங்காலத்தில் தெனாலி கிராமம் உன்னால் புகழடையும். சென்று வா ராமா, என்னோட ஆசீர்வாதம் எப்பவும் உனக்கு இருக்கும். மங்களம் உண்டாகட்டும். ஆனா ஒரு விஷயத்தை மறக்காதே. உனக்கு பழம் வேணும்னா முதல்ல அந்த மரத்து மேல அக்கறையை காட்ட தெரிஞ்சுக்கோ. மரம் நல்லா இருந்தா பழங்கிறது உனக்கு தன்னால கிடைக்கும்.
சகல வேத புராணங்களையும் காவியங்களையும் சாஸ்திரங்களையும் கரைத்து குடித்து வாழ்க்கை முழுவதும் பொன்னும் பொருளும் புகழும் உனக்கு துணையாக இருக்கும். இனி வருங்காலத்தில் தெனாலி கிராமம் உன்னால் புகழடையும்.